நாளைக்கு சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை முப்பது முதியோருக்கு கேக்கு, டீ, வடை வழங்கப்படும். நல்லது செய்ய பணம் வேண்டாங்க, உங்க மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்க மனசு தான் அந்த கடவுள். நல்லது செய்ய பணம் வேண்டாங்க, உங்க மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்க மனசு தான் அந்த கடவுள். கம்பக் ம மனிதநேயம் வருவார்.
இதோ உங்கள் முன் ஒரு ரூபாய் பிச்சைக்காரன்னு நீ சொல்லுவியா? அதை சொல்லிக்க.
ஒரு ரூபாய் பிச்சைக்காரன் பார்த்தீங்களா? எல்லாத்துக்கும் தெ- தெரியுது நான் ஒரு ரூபாய் பிச்சைக்காரன்னு. கூடிய விரைவில் இந்த ஒரு ரூபாய் பிச்சைக்காரன் நிறைய பேருக்கு அன்னதானம், கல்விக்கு உதவி செய்வார். நல்லது செய்ய பணம் வேண்டாங்க, உங்க மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்க மனசு தான் அந்த கடவுள்.